Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற டாபிக் எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, எக் குவாலிட்டியோட தரத்தை அதிகரிக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஏற்படக்கூடிய ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எக் க்ரோத் நல்லா இருந்தாலும் கருமுட்டையோட குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா சரியில்லாததுனால கருத்தரிக்க மாட்டேங்குது. அப்படியே கருத்தரிச்சாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கரு தங்கி வளர மாட்டேங்குது. ஸோ இதுக்கு எக் குவாலிட்டியை எப்படி அதிகரிக்கணும் அப்படின்னு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறதை வந்து நம்மளால் பார்க்க முடியுது. ரீசெண்டாக என்னோடய pregnancy அப்போ செக்கப்புக்கு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் ஏற்படுறதை வந்து என்னால் தெரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. அதாவது கரு நல்லா வந்து வளராமல் ஒரு 1 மந்த்து இல்லைன்னா 1.5 மந்த்து 2 மந்த்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா கரு நல்ல வளர்ச்சி இல்லை, கருவோட துடிப்பு வந்து இல்லை, அதாவது அது அந்த கரு வந்து நல்லா வளர்ச்சி அடைய முடியாமல் குவாலிட்டியாக இல்லாததுனால வந்து பார்த்திங்கன்னா அதை டிஎன்சி பண்ணி எடுத்துடணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக அடிக்கடி வந்து கேள்விப்படுற மாதிரி இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா எக்கு வந்து குவாலிட்டியாக இல்லாததுனால தான் இந்த ப்ராப்ளம் வந்து ஏற்படுது. எக்கு குவாலிட்டியாக இல்லாதனால கருத்தரிக்கவும் முடிய மாட்டேங்குது. அப்படி கருத்தரிச்சாலும் வந்து பார்த்திங்கன்னா அது கரு வந்து குழந்தையாக உருவாக முடியாமல் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமே அது டிஎன்சி பண்ணி எடுக்கிற மாதிரி, இந்த மாதிரி அபார்ட் ஆகுற மாதிரி இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து ஏற்படுது. சரி, அப்போ எக்கோட குவாலிட்டியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலான்னு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கண்டுபிடிக்கவே வந்து முடியாதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எக்கோட குவாலிட்டிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே இருக்கக்கூடிய குரோமோசோம்ஸ், அதாவது மரபணுக்களால் வந்து ஆனது. உள்ள உள்ள மரபணுக்கள் நல்லா இருந்தால் தான் அந்த எக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இருக்குன்னு அர்த்தம். இதை வந்து நம்மளால் கண்டுபிடிக்கவே முடியாது. எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா கருமுட்டையோட க்ரோத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டின்னு நினச்சிக்கிறாங்க. அதாவது ஃபாலிகுலர் ஸ்டடி நீங்கள் பண்ணுறதுக்கு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா எக்கோட க்ரோத் வந்து நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கா, எக்கோட சைஸ் நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கா அப்படிங்கிறத மட்டும்தான் வந்து பார்ப்பாங்க. இதை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா எக்கு நல்ல குவாலிட்டியான எக்காக தான் இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்க்க மாட்டாங்க. ஒரு கருமுட்டை வெடிக்கணும்னு அப்படின்னா சரியாக வந்து பார்த்தீங்கன்னா 18 mmல இருந்து 20 mm வரைக்கும் இருக்கலாம். 18 mm எல்லாருக்குமே க்ரோத் ஆகுது அப்படின்னா அந்த எக் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியாக இருக்குன்னு சொல்ல முடியாது, 100% சொல்ல முடியாது. ஸோ எக்கோட சைஸ் வந்து கரெக்டாக இருந்தாலும் க்ரோத் கரெக்டாக இருந்தாலும் குவாலிட்டி சரியில்லைன்னா அது கருத்தரிக்க முடியாது. அதனால் எக்கோட குவாலிட்டியை அதிகப்படுத்துறதுக்கு ஒரு சில டிப்ஸ் வந்து இந்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன். அந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் எக்கு வந்து நல்ல குவாலிட்டியாக வந்து இருக்கும், கருத்தரிக்கவும் செய்யும். அது என்னென்ன டிப்ஸ்ன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்க்கலாம் ஒன் பை ஒன்னாக.
ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ். எந்த அளவுக்கு நீங்கள் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் மைண்டு ஃப்ரீயாக நல்ல ஜாலியாக பாசிட்டிவாக ஹாப்பி மைண்டோட நீங்கள் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்கோட குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும். ஏன் அப்படின்னா நம்ம ஸ்ட்ரெஸ் இல்லாமல் நல்ல ஒரு 8 மணி நேரம் தூக்கம், அமைதியான மனநிலை, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உடம்புல நல்ல ஹார்மோன்ஸ் வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இதனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம கருமுட்டை குவாலிட்டியாக நல்லா வளர்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பப்பைக்கு புது ரத்தம் பாயும் போது வந்து பார்த்திங்கன்னா ரத்த ஓட்டம் அதிகரிக்கும் போது கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய ஓவரிஸ் நல்ல வேலை செய்யும். இதனால வந்து பார்த்திங்கன்னா நல்ல கருமுட்டைகள் உருவாகும். நல்லபடியாக சரியான நாட்களில் வெடிக்கவும் செய்யும். இது எல்லாமே கரெக்டாக வந்து நடக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை எக்ஸசைஸ் வந்து பார்த்தீங்கன்னா செய்ய ஆரம்பிக்கணும். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஓவுலேஷனுக்கு ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடியிலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் சைக்கிளுமே நீங்கள் வந்து செய்யலாம். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடி ஓவுலேஷனுக்கு ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடியிலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பட்டர்ஃப்ளை எக்ஸசைஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கருமுட்டை நல்ல குவாலிட்டியாக வளர்றது மட்டும் இல்லாமல் சரியான நாட்களில் வெடிக்கவும் செய்யும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான உணவு வந்து நான் வந்து சொல்கிறேன். இந்த உணவெல்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக வந்து சாப்பிடும்போது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கருமுட்டையோட குவாலிட்டி வந்து அதிகரிக்கும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சாலியா. சாலியா வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் வந்து நம்ம சேனலில் நிறைய வீடியோ போட்டிருக்கேன் சாலியா பற்றி. ஸோ அது பார்க்கணும் அப்படின்னா கீழே நான் டேக் பண்ணுறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். வீடியோட லாஸ்ட்லையும் எண்டு கார்ட்லையும் நான் கொடுக்குறேன், நீங்கள் அதை பற்றி வந்து செக் பண்ணி பாருங்கள். சாலியாங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா இந்த விதையை நீங்கள் வந்து தினமும் நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் ஒரு கிளாஸ் தண்ணியில் ஊற வச்சு மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் நீங்கள் இதை குடிச்சிட்டு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் எக்கு வந்து நல்ல குவாலிட்டியான எக்காக வந்து வளரும். எக்கு க்ரோத்தும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 நாள் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம கமெண்ட்ஸ் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவகோடா. அவகோடாங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பட்டர் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் இதை சாப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பீரியடான ஃபர்ஸ்ட் டேலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஓவுலேஷன் வர முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அவகோடா சாப்பிட்ற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான், நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்கு. ஸோ அதனால் சொல்கிறேன். இது சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவ்னால ஒரு பழம் 100 ரூபா அந்த ரேஞ்சில் வந்து இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாத்திரை மருந்துன்னு ட்ரீட்மெண்ட்டுன்னு வந்து நிறைய செலவு பண்ணியிருப்பீங்க இது வரைக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து செலவுகள்லாம் இல்லாமல் கொஞ்சமான செலவில் வந்து நம்ம கருத்தரிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்டாக வந்து சாப்பிடுங்க. கண்டிப்பாக கருத்தரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். எக்கு நல்ல குவாலிட்டியாகவும் வளரும். இது என்னால் வாங்கவே முடியல சிஸ்டர், ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா மாதுளை, கொய்யா இதெல்லாம் கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நட்ஸ் அண்ட் ட்ரை ஃப்ரூட்ஸ். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா பாதாம், வால்நட் இந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுத்துலேயுமே ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் வந்து பார்த்தீங்கன்னா நட்ஸில் அதிகமாக வந்து இருக்குது இந்த நட்ஸில். ஸோ கருமுட்டையோட வளர்ச்சிக்கும் குவாலிட்டிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணுது. தினமும் ஒரு மீன் எண்ணெய் மாத்திரை சாப்பிட்றதும் தினமும் 4 அக்ரூட் ஊற வச்சு சாப்பிட்றதும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே இதுதாங்க. அதாவது ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் வந்து பார்த்திங்கன்னா அதில் தான் இருக்குது. ஸோ அந்த மாத்திரை வந்து பார்த்திங்கன்னா அதுதான் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் தான் வந்து அந்த மாத்திரை, மீன் எண்ணெய் மாத்திரை. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த அக்ரூட்டில் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ தினமும் ஒரு 4 பாதாம் 4 அக்ரூட் வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்சு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. சீட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா omega 3 fatty acid, vitamin 3, folic acid இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சீட்ஸில் வந்து அதிகமாக இருக்குது. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா flax seeds, chia seeds, pumpkin seeds இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தினமும் ஒரு ஸ்பூன் நீங்கள் சாப்பிட்றதுனால எக்கோட குவாலிட்டி வந்து அதிகரிக்கும், எக் க்ரோத்து வந்து அதிகரிக்கும். இந்த டிப்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரலாக pregnant ஆக ட்ரை பண்ணுறவங்க மட்டும் தான் வந்து ஃபாலோ பண்ணணுமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா இல்லை. இப்போ ஒரு ஐவிஎஃப் பண்ண போகிறீங்க, ஒரு ஐவிஐ பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் கூட இதை வந்து ட்ரை பண்ணலாம், இந்த டிப்ஸை ட்ரை பண்ணலாம். கரு நல்ல குவாலிட்டியாக க்ரோத்தாக வந்து இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதோடு சேர்த்து என்னெல்லாம் பண்ணலாம்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த டிப்ஸை மட்டுமே ஃபாலோ பண்ணால் வந்து கரு நல்ல குவாலிட்டியாக இருக்குன்னு சொல்ல முடியாது. டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி junk food, fast food, hotel foods இதெல்லாம் வந்து நீங்கள் எடுத்துக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா பிரோஜனமே இல்லாமல் போயிடும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு டிரான்ஸ்ஃபேட் உணவுகள், ஹோட்டல் ஃபுட்ஸு இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஜங்க் ஃபுட் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு 100% ரிசல்ட் வந்து கிடைக்கும். இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி யாரெல்லாம் pregnant ஆகுறீங்களோ கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா pregnancy சம்மந்தமான ரிலேட்டடான வீடியோக்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய என்னோட எக்ஸ்பீரியன்ஸோடு வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலில் செக் அவுட் பண்ணி பாருங்கள் ஒவ்வொரு பிளேலிஸ்ட்டையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.